ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா பத தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 3 4. பதம் 3. யோ அசௌ கிராஹ ச வை சத்யஹ பரமாச்சர்ய ரூபத்ருக் முக்தோ தேவலசாப்பேன ஹுஹுர்கந்தர்வசத்தம. பதம் 4. பிரணம்ய சிரசாதீசம் உத்தம ஸ்லோகம் அவ்யயம் அகாயத யசோதாம கீர்த்தன்ய குணசத்கதம். One by word meaning. யா அவர், அசௌ அந்த, கிராக ஒரு முதலையானார், ச அவர், வை நிச்சயம், சத்ய உடனே, பரம மிகவும் அழகிய, ஆச்சரிய அற்புதமான, ரூபத்ருக் அவரது மூல கந்தர்வ பதவியின் உருவத்தை பெற்று, முக்த விடுவிக்கப்பட்டார், தேவல சாப்பேன தேவல ரிஷியின் சாபத்தால், ஹூஹூ முன்பு ஹூஹூ என்னும் பெயரை கொண்டிருந்த, கந்தர்வ சத்தம கந்தர்வ லோகத்திலேயே மிகச்சிறந்த, பிரணம்ய அவரது வணக்கங்களை சமர்ப்பித்து, சிரசா தலையால், அதீசம் பரம அதிகாரிக்கு, உத்தம ஸ்லோகம் உத்தம ஸ்லோகங்களால் வழிபாடு செய்யப்படுபவர், அவ்யயம் நித்திய புருஷர்களில் பரமமானவர், அகாயத அவர் பாடத் துவங்கினார், யசதாம பகவானின் பெருமைகளை, கீர்த்தன்ய குணசத் கதம் போற்றத்தக்க உன்னதமான திருவிளையாடல்களையும் குணங்களையும் கொண்டவர். டிரான்ஸ்லேஷன். கந்தர்வர்களில் சிறந்தவரான ஹூஹூ எனப்படும் அரசர் தேவல முனிவரால் சபிக்கப்பட்டு ஒரு முதலையாக மாறினார். இப்போது பகவானால் விடுவிக்கப்பட்டு மிகவும் அழகிய ஒரு கந்தர்வரின் ரூபத்தை அவர் ஏற்றார். யாருடைய கருணையால் இது நிகழ்ந்துள்ளது என்பதை அறிந்ததும் உடனே அவர் சிரம் தாழ்த்தி தமது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்ததுடன் உத்தமமான ஸ்லோகங்களால் போற்றப்படுபவரும் நித்திய புருஷர்களில் பரமனுமாகிய பகவானுக்கு சற்றே பொருத்தமான ஸ்தோத்திரங்களால் அவரை போற்றத் துவங்கினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
கந்தர்வர் எவ்வாறு ஒரு முதலையானார் என்னும் கதை பிறகு விவரிக்கப்படும். கந்தர்வர் இந்நிலையை அடையச் செய்த அந்த சாபம் உண்மையில் ஆசீர்வாதமாகும். அது சாபமல்ல. புண்ணிய புருஷரொருவர் யாரையேனும் சபிப்பதைக் கண்டு ஒருவர் அதிருப்தி அடையக்கூடாது. ஏனெனில் அந்த மகாத்மாக்களின் சாபம் மறைமுகமான ஒரு ஆசீர்வாதம் ஆகும். கந்தர்வர் ஒரு ஸ்வர்கலோக வாசியின் மனோபாவத்தை கொண்டிருந்தார். அவருக்கு பகவானின் ஒரு சகாவாக மாறுவதற்கு கோடிக்கணக்கான நீண்ட ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கும். ஆனாலும் அவர் ஒரு தேவல ரிஷியால் சபிக்கப்பட்டதால் ஒரு முதலையாக பிறந்து ஒரு பிறப்பிலேயே பகவானை நேருக்கு நேராக தரிசித்து ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்பட்டு பகவானின் சகாக்களில் ஒருவராகும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றார். அதை போலவே கஜேந்திரனும் அகஸ்திய முனிவரின் சாபத்திலிருந்து பகவானால் விடுவிக்கப்பட்டு முக்தியளிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 3 4 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.